ஈரோடு மாவட்டம் தாளவாடியில் வடிகால்களில் மழைநீர் வெளியேற வழியில்லாமல் குப்பைகள் தேங்கி சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு வருகிறது. தாளவாடி ஊரக பகுதிகளில் பிரதான சாலையான மைசூர் சாலை, சத்தியமங்கலம் சாலை ஆகிய பகுதிகளில் கழிவுநீர் எளிதாக வெளியேறும் வகையில் கழிவுநீர் வடிகால்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அவற்றை முறையாக பராமரிக்காத நிலையில் இன்று பெய்த மழையின் காரணமாக ஒரு சில இடங்களில் கழிவுநீர் வெளியேற வழியின்றி தேங்கி துர்நாற்றம், கொசு உற்பத்தி மற்றும் விபத்துக்களை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் குப்பை தொட்டிகள் இல்லாமல் கண்ட இடங்களில் கொட்டப்படும் குப்பைகள் மழை பெய்யும் போது வடிகால்களில் அடைப்பை ஏற்படுத்தி கழிவுநீர் செல்ல முடியாத அளவிற்கு மழைவெள்ள நீருடன் கழிவுநீர் கலந்து சாலைகளில் ஓடுகிறது. எனவே ஊராட்சித்துறை அதிகாரிகள் சாலைகளின் இரு புறமும் அமைத்துள்ள கழிவுநீர் வடிகால்களை சீர்படுத்தியும், குப்பைகளால் மூடப்பட்டு பயன்பாடு இல்லாமல் உள்ள கழிவுநீர் வடிகால்களை சீரமைக்கவும், கழிவுநீர் வடிகால்களில் உள்ள பிளாஸ்டிக் குப்பைகளை உடனடியாக அகற்றவும், கழிவுநீர் எளிதில் வெளியேறும் வகையில் முறையான வடிகால் வசதிகளை செய்து தரவேண்டும் எனவும், குப்பைகளை கண்ட இடங்களில் கொட்டுவதை தவிர்க்க முறையாக குப்பை தொட்டிகளை வைத்து சுகாதார சீர்கேட்டை தடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கைகள் விடுத்துள்ளனர்.